பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவரான ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் திருஅவதார திருவிழாவில் ஐந்தாம் நாள் கருட சேவை, பெருமாள் ஆழ்வார் வீதி உலா, திரளான பக்தர்கள் தரிசனம். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள நவ திருப்பதிகளில் செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியாக விளங்கும் திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் திருக்கோவில் மூலவர் கிழக்கு நோக்கிய சயன கோலத்தில் செல்வத்தை பாதுகாத்து குபேரனுக்கு அளந்து கொடுத்ததால் மரக்காலை தலைக்கு வைத்து பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் வைத்தமாநிதி பெருமாள் என அருள்பாலிக்கின்றார். சுவாமி ராமானுஜர் காலத்தில் இத்தலத்தில் வாழ்வதை பெருமையாக கூறும் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் என்றும் பாடல் கிடைத்த தலம். பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஐந்தாவது ஆழ்வாராக போற்றப்படக்கூடிய மதுரகவி ஆழ்வார் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் திருமாலின் கணங்களின் தலைவரான விஷ்ணு சேனரின் அம்சமாக திருவதாரம் செய்த ஸ்தலமாகும். பன்னிரண்டு ஆழ்வார்கள் திருமாலை போற்றி பாடியுள்ள நிலையில் மதுரகவி ஆழ்வார் மட்டுமே நம்மாழ்வாரை இறைவனாக போற்றி கண்ணினுன் சிறுத்தாம்பு என்ற பதினோரு பாசுரங்களை பாடியுள்ளார். இத்திருக்கோவிலில் மதுரகவி ஆழ்வாருக்கென தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. சிறப்புகள் வாய்ந்த இத்திருத்தலத்தில் மதுரகவி ஆழ்வார் திரு அவதார விழா கடந்த பதினான்காம் தேதி ஆரம்பமாயிற்று. பத்து தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் சுவாமி மதுரகவி ஆழ்வார் தினமும் காலை மாலை பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெறுகின்றது. ஐந்தாம் திருநாளான நேற்று மாலை மதுரகவி ஆழ்வார் அன்ன வாகனத்திலும் வைத்தமாநிதி பெருமாள் பெரிய திருவடியாம் கருடாழ்வார் மீது எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தனர். அத்தியாபக கோஷ்டியினர் பிரபந்த பாடல்களை பாட குடவரை வாயில் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாள் சுவாமி மதுரகவி ஆழ்வார் பக்தர்கள் கோவிந்தா கோபாலா கோஷங்களுடன் வீதி புறப்பாடு நடைபெற்றது. திருக்கோவில் சேர்ந்த பெருமாள் ஆழ்வாருக்கு பிரபந்த பாடல்கள் பாடப்பட்டது. பெருமாளின் ஸ்ரீ சடாரி பரிவட்டம், மாலை வஸ்திரம் ஆழ்வாருக்கு சாற்றப்பட்டது. வந்திருந்த பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி ஆழ்வார் திருவதார தினம் சிறப்பாக நடைபெறும். பகுளகிரி கஷேத்திரம் சுவாமி வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி பிரம்மோற்சவ விழாவில் ஐந்தாம் நாள் கருட சேவை, திரளான பக்தர்கள் தரிசனம். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையோரம் அமைந்துள்ள வகுளகிரி கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் கருங்குளம் ஊரின் குன்றின் மேல் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி திருக்கோவில் அமைந்திருக்கிறது. திருப்பதி மலையில் தேர் செய்தது போக மீதமிருந்த இரண்டு கட்டைகள் இங்கு பிரதிஷ்டை செய்து சபா விமோச்சனம் பெற்றதாக வரலாறு. அக்கட்டைகள் ஸ்ரீ வெங்கடாச்சலபதியாக பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். பல நூற்றாண்டுகளாக தினமும் திருமஞ்சனம் நடைபெற்று வருகின்றது. இன்றளவும் அந்த கட்டைகள் பின்னப்பட்டதில்லை. மேலும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் தனி சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றார். சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி பிரம்மோற்சவ விழா கடந்த பதினான்காம் தேதி ஆரம்பித்து சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
பத்து தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவின் ஐந்தாம் நாளான நேற்றிரவு கருட சேவை மிகவும் பிரசித்தி பெற்றது. இதற்காக நேற்று காலையில் நூற்றி எட்டு கலசங்கள் வைத்து பூஜைகள் நடைபெற்று சுவாமிக்கு பதினாறு வகை பொருட்களால் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் வைனதேயன் என்ற கருடாழ்வார் மீது சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். குடவரை வாயில் தீபாராதனையுடன் கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. திருக்கோவிலின் வெளியே குடைகள் சாற்றப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மங்கள வாத்தியங்கள் முழங்க ஸ்ரீ வெங்கடாச்சலபதி சுவாமிக்கு ஜே என்ற கோஷத்தோடு மலை மீது இரண்டு முறை சுவாமி வலம் வந்தார். இந்நிகழ்ச்சியை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் பெருமாள் மலையிலிருந்து கீழிறங்கும் நிகழ்வானது வருகிற சித்ரா பௌர்ணமி அன்று நடைபெறுகின்றது. குத்தாலம் உக்த வேதீஸ்வரர் சுவாமி கோவில் சித்திரை பெருவிழாவின் ஐந்தாம் நாளான நேற்று சகோபுர திருவீதி உலா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அருமன்ன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்த வேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்ற தேவார ஸ்தலமாக இக்கோவில் திகழ்கிறது. இக்கோவிலின் சித்திரை பெருவிழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி திருவீதி உலா காட்சி நடைபெற்று வருகிறது. ஐந்தாம் நாளான நேற்று பஞ்சமூர்த்திகள் சகோபுரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா காட்சி நடைபெற்றது. தொடர்ந்து கோவிலிலிருந்து நான்கு ரத வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தது. பக்தர்கள் வீடுகள் தோறும் தீபாராதனை எடுத்து வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாம் நாள் ஸ்ரீ சந்திரசேகரர் புறப்பாடு சிறப்பாக நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாம் நாள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அகத்தீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ காமாட்சி அம்மாளுக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம், கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் மலர்கள் கொண்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து பஞ்சமுக ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் பிரகாரம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் ஸ்ரீ அகத்தீஸ்வரர், ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு மாடவீதி வழியாக இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மானாமதுரை அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் சமேத சோமநாத சுவாமி திருக்கோவில் சித்திரை பெருவிழா ஐந்தாம் திருநாள் சுவாமி அம்மன் குதிரை வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆனந்தவள்ளி அம்பாள் சமேத ஸ்ரீ சோமநாதர் சுவாமி திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாம் திருநாளில் சுவாமி அம்மன் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழா கடந்த பதினைந்தாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் உற்சவர் சுவாமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். விழாவை முன்னிட்டு கோவில் முழுவதும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டன. ஐந்தாம் திருநாளில் உற்சவர் ஸ்ரீ சோமநாதர் சுவாமி பெரியாவிடை அம்மனுடன் குதிரை வாகனத்திலும் ஸ்ரீ ஆனந்தவள்ளி அம்பாள் மற்றொரு குதிரை வாகனத்திலும் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோடி தீபம், கும்ப தீபம், ஐந்து முக தீபம் மற்றும் ஏகமுக தீபாராதனை காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனை வழிபட்டனர். சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை மாதத்தை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை மாதத்தை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். முன்னதாக மூலவர் பெரியநாயகி அம்பாளுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகளும் தீபாராதனைகளும் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்களை வைத்து கணபதி பூஜையுடன் திருவிளக்கு பூஜையை துவங்கினர். கோவில் அர்ச்சகர் திருவிளக்கு போற்றி மந்திரங்கள் கூற பெண்கள் குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் திருவிளக்கிற்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். பின்னர் நூற்றி எட்டு மகாலட்சுமி மந்திரங்கள் திருவிளக்கு போற்றி மந்திரங்கள் கூறி திருவிளக்கிற்கு தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத சசிவர்ணேஸ்வரர் சுவாமியை வழிபட்டனர். சீர்காழி சட்டநாதர் கோவிலில் திருநிலை நாயகி அம்பாள் உடனுறை ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் பக்தர்கள் பங்கேற்று தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான சட்டைநாதர் கோவில் அமைந்துள்ளது. திருநிலை நாயகி அம்பாள் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர், முத்து சட்டைநாதர், தோணியப்பர் அருள்பாலித்து வருகின்றனர். கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் சித்திரை திருவிழா நடைபெற்று வருகிறது. ஆறாம் நாள் திருவிழாவான திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருநிலை நாயகி அம்பாள் பிரம்மபுரீஸ்வரருக்கு வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி வேத விற்பனர்கள் மந்திரம் ஓதி யாகம் வளர்க்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு, மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து திருநிலை நாயகி அம்பாள் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை கண்டு களித்தனர்.
தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா முதற்கால பூஜை நேற்று தொடங்கியது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நேற்று மாலை விநாயகர் பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு புண்ணியவாஜனம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், எஜமானிய சங்கல்பம், கும்பலங்காரம், கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து முழுமுதற் கடவுளுக்கு முதற்கால பூஜை தொடங்கியது. ஆலயத்தின் எதிரில் அமைக்கப்பட்ட யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், மூலிகைப் பொருட்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தி பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாட்டினை என் சகுந்தலா அம்மாள், என் மணிகண்டன், பரம்பரை அறங்காவலர்கள் செய்திருந்தனர். திருக்கடையூர் அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் மார்க்கண்டேயர் உயிரை காப்பாற்ற யமனை சம்ஹாரம் செய்து பூமாதேவி வேண்டுதலை ஏற்று மீண்டும் யமனை உயிர்ப்பிக்கும் ஐதீக புராண நிகழ்வான கால சம்ஹார விழா நடைபெற்றது. தருமபுரம் ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் அமைந்துள்ள அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் புகழ்பெற்றதாகும். புராண காலத்தில் பக்தர் மார்க்கண்டேயர் உயிரை பறிப்பதற்காக யமன் பாசக்கயிற்றை வீசிய போது மார்க்கண்டேயர் சிவலிங்கத்தை கட்டி அணைத்தார். அப்போது இறைவன் கால சம்ஹார மூர்த்தியாக தோன்றி யமனை சம்ஹாரம் செய்ததாக ஆலய வரலாறு கூறுகின்றது. பின்னர் பூமாதேவியின் வேண்டுதலுக்கு இணங்க யமனை சிவபெருமான் மீண்டும் உயிர்ப்பித்தார். மார்க்கண்டேயருக்கு என்றும் சிரஞ்சீவி என்கிற வரத்தை இறைவன் தந்ததால் இவ்வாலயத்தில் ஆயுள் விருத்தி வேண்டி ஆயுஷ் ஹோமம் செய்து அறுபது வயது முதல் வயதான தம்பதிகள் திருமணம் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் ஆயுள் விருத்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் திருமணங்கள் நடைபெறும் ஒரே தலம். இந்த ஆலயத்தின் வரலாற்றை விளக்கும் வகையில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் யமன் சம்ஹார நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான யமனை சிவபெருமான் சம்ஹாரம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. இதனையொட்டி கால சம்ஹாரமூர்த்தி பாலாம்பிகையுடன் வீர நடன மண்டபத்திற்கு எழுந்தருளி வீர நடனம் புரிந்தார். பின்னர் யமன் எருமைக்கடா வாகனத்தில் மார்க்கண்டேயரை துரத்தும் நிகழ்ச்சியும் யமனை இறைவன் சம்ஹாரம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. யமதர்மன் சம்ஹாரம் செய்யப்பட்டதால் பூமியில் இறப்பு என்பதே இல்லாமல் போனதால் பூமியின் பாரத்தை தாங்க முடியாத பூமாதேவி தன் வேதனையை தீர்க்கும்படி சிவபெருமானை பிரார்த்தித்து மீண்டும் யமனை உயிர்ப்பிக்கும் வரலாற்று நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை செய்யப்பட்டு பஞ்சமூர்த்திகளுடன் கால சம்ஹாரமூர்த்தி பாலாம்பிகையுடன் வீதி உலா நடைபெற்றது. இதில் தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.